திருச்சிற்றம்பலம்.
நாடுடைய
இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல் அக விளக்கது சோதி உள்ளது.
பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே. வாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானை காதலால் கூப்புவர் தம் கை சொல்லால் சாற்றி சோரிட்டார் துயர் கூர் வறுமை தொலைத்திட்டார்.
நாமும் நாடும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற மூத்த ஊடகவியலாளர் நம்முடைய பெருமதிப்புக்குரிய திரு ரங்கராஜ் பாண்டே ஐயா அவர்களை மேடையில் நிறையுமாறு பணிவுடன் வேண்டும். 21ஆம் நூற்றாண்டில் பராக்கிரம பாண்டியனுடைய வழி வந்தது இந்த அரண்பணி அறக்கட்டளை என்றால் அது மிகையல்ல. பராக்கிரம பாண்டியன் தென்காசி ஆலயத்து மதில் சுவரில் தன் சித்திரத்தை எழுதி வைத்துவிட்டு போனான் என்பது வரலாறு. நம்புங்கள், மீண்டும் அவன் உயிர் பெற்று வந்திருக்கின்றான் நம் தியாகராசனார் திருவுருவத்தில் என்பது காலம் காட்டியிருக்கிறமை. என்ன செய்திருக்கிறது இந்த அறக்கட்டளை என்பதற்கு இந்த வளாகத்தில் நுழைந்து நாம் பார்த்த அத்தனை காட்சிகளும் சான்றாக வருகின்றது.
அரண்பணி அறக்கட்டளையின் அறங்காவலர் பெருமக்களையும் அரங்கம் நிறைய நிறைந்துள்ள அனைத்து அடியார் பெருமக்களையும் வருக வருக என வரவேற்று மகிழ்கின்றோம்.
ஆம். அப்புறம் என்னதான் உனக்கு தகுதியில தலைமையுரை போட்டார்கள் என்று நான் எண்ணி பார்த்தேன். வேறொன்றும் இல்லை, எனக்கும் வேலுசாமியா அவர்களுக்கும் தியாகராஜ் அவர்களுக்கும் இந்த பாடத்தை, இந்த பணிவை சொல்லிக் கொடுத்து நாடு முழுவதும் சொல்ல வேண்டும் என்று உருவாக்கி இருக்கிறாரே முதுபெரும் புலவர் முனைவர் சென்னியப்பனாரின் திருவடி என் சென்னி மேல் உள்ளது. ஆக அதனால் போட்டார்கள் என்னை யாரென்று எண்ணியது என்று இப்படி கைகட்டி இந்த வெங்கடேஷ் நிற்கிறார் பாருங்க. ஆம், அங்கிருந்து பார்த்தா இடது கை பக்கமா நில்லுங்க.
என்னை யாரென்று எண்ணியது. பாண்டிய மன்னன் சமணத்திலே இருந்து சைவத்துக்கு வந்தான். அப்படி வந்த பொழுது அவருக்கு முதல்ல திருநீர் வைத்தது யார் தெரியுமா? எங்கள் ஞான சம்பந்த பெருமான். அதை தெய்வ சேக்கிழார் பெருமான் சொன்னார். தென்னவன் தனக்கு நீரு சிரபுரக்கோன் ஈந்தான், பாண்டேதனக்கு நீரு குமரலிங்கம் ஈந்தான்.
திருக்கரக் கோயிலான் தன்கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் திருக்கரக் கோயிலான் பணி செய்து கிடப்பதே.
இந்த விழாவினுடைய சிறப்பை எடுத்துச் சொல்ல இருக்கின்ற காணொளி காட்சி நம் அனைவருடைய கண்ணுக்கும் மேடையிலே விரிகின்ற.
இந்திய துணைக்கண்டத்தை பொறுத்தவரையில் முதன் முதலில் மக்களினம் தோன்றியது தென்னிந்தியாவில்தான். ஆரம்ப காலத்தில் ஆதி மனிதன் தன் வயிற்று பசிக்காக கீழே விழுந்து கிடந்த பழங்களை உண்டு உயிர் வாழ்ந்தான். அதன் பிறகே வேட்டையாட கற்றுக்கொண்டான். இடம் விட்டு இடம் பெயர்ந்து கொண்டிருந்த ஆதி மனிதன் ஓரிடத்தில் தங்க நேரிட்ட பொழுது அவனுக்கு இயற்கையின் மீது ஏற்பட்ட பயமும் மரியாதையும் வழிபாடு என்ற ஒன்றை தோற்றுவித்தது. தமிழரின் அடையாளமாக எதையாவது கூற வேண்டுமானால் கோயில்களை தவிர வேறெதையும் நாம் காட்ட முடியாது. கலை மற்றும் பண்பாட்டு பொக்கிஷமாக விளங்கிய சிவத்தலங்கள் இன்று சிதிலமடைந்து அடையாளத்தை இழந்து காணப்படுகின்றன. தமிழரின் அடையாளம் கோயில்கள். இப்பண்பாட்டு கலை சின்னங்களை மீட்டெடுப்போம் வாரீர்.
உலகத்திற்கு பக்தியினுடைய உச்சம் என்னவென்று சொன்னால், கண்ணப்பரை போல ஒரு பக்தியை காட்ட இயலுமா என்று சொல்லுகிற வண்ணமாக ஒருவர் நாம் பார்க்கிறோம். அப்படி ஒவ்வொரு நாயன்மார்களும் இறைவனிடத்துல அளவு கடந்த அன்பை கொண்டு பக்தியினுடைய உச்ச நிலையை நமக்கு எடுத்து காட்டி, தொண்டு என்ற ஒன்றே இறைவனிடத்தில் நம்மை கொண்டு போய் சேர்க்கும், அந்த தொண்டு இறைவனை நம்மை நோக்கி வரவழைக்கும் என்று காட்டியது நம் நாயன்மார்களுடைய வாழ்க்கை வரலாறு. உண்மையிலேயே எங்களுக்கு ஒரு பெரிய வியப்பு. ஒரு 1000 பேர் கிடைச்சா போதுங்கிற இடத்துல 6400 பேர் 100 ரூபா கொடுக்க முன் வந்திருக்கிறார்களே. அப்போ நாங்கள் என்ன கருதணும், இறைவன் வெறும் கூரை மட்டும் அமைக்க வேண்டும் என்று சொல்லவில்லை, இன்னும் கூடுதலாக ஏதோ ஒரு பணியை செய்ய சொல்லுகிறார் என்று நினைந்தோம்.
ஏதாவது ஒரு வகையில் நம்முடைய அடையாளமாக இருக்கக்கூடிய இந்த திருக்கோயில்களை எப்படியாவது பாதுகாக்க வேண்டும், அடுத்த தலைமுறையில் நல்லபடியாக கொடுத்து செல்ல வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கமாக இருக்கிறது. தமிழகத்தின் அத்துணை கோயில்களையும் திருப்பணி செய்து முடித்து விட வேண்டும். அரசு அனுமதி கொடுத்தா போதும். அரசு ஒன்றும் காசெல்லாம் கொடுக்க வேண்டாம், அனுமதி கொடுத்தா போதும். அவ்வளவு செல்வத்தை இந்த கொங்கு நாட்டில் இறைவன் கொட்டி கொடுத்து வைத்திருக்கிறார்.
ஆனால் அவங்க சொல்கிறதில் இந்த சாமி எடுத்து வைக்கிறதுக்கு யாராவது வந்துருவாங்களான்னு அந்த ஊர்க்காரங்க சொல்கிறப்ப உண்மையிலேயே ஆண்டவனும் கூட அரண்பணி எதிர்பார்த்து தான் காத்திருப்பாரோன்னு நாங்கள் நினைக்கிறப்ப.
கோவில் மேலெல்லாம் வந்து வேர் விட்டு ஒரு ஒரு கல்லாக வந்து விழுந்துட்டு இருந்துச்சு. அப்போது தான் இந்த கோவில் வந்து நம்ம திருப்பணி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்து, அதுக்கப்புறம் இந்த 2023 வரைக்கும் 9 வருடங்கள் அறநிலைத்துறை அலுவலகத்தையும் பல நன்கொடையாளர்களையும் சென்று பார்த்துட்டு இருந்தேன். அது சொன்னால் நம்புவீங்களா நம்ப மாட்டீங்களான்னு தெரியல. இதுக்கு முன்னாடி நான் அரண்பணியில் வந்து என்ன கோவிலை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருந்தேன். ஆனால் அந்த ஃபோன் வரும்போது அந்த நம்பர் நான் சேவ் பண்ணல. ஆனால் என்னோடய உள்ளுணர்வு தோணுச்சு, இது வந்து ஒருவேளை அரண்பணியில் வந்து ஃபோன் பண்ணுறாங்களோ அப்படின்ட்டு.
റോഡ് പക്കத்துക്കും அந்த വഴിവക്കത്തുമെല്ലാം ഈ ഇടങ്ങളിലുമെല്ലാമായി തകർന്നു കിടക്കുന്നു. 108 ശിവൻ കോവിലുകൾ அந்த இடത്തിൽ அந்த 7-ஆம் നൂറ്റാണ്ടുക്ക് കാലത്ത് அந்த இடத்துல இருக்கு. இந்த തമിഴ്നാട്ടിൽ ഇത്രയും വലിയ ഒരു ശൈവ സിസ്റ്റം ഇരിക്കുകയെന്ന് ഞാൻ തെരയുന്നത് എനിക്ക് വലിയ സന്തോഷമായി. ടിപ്പു സുൽത്താൻ തകർത്ത കോവിൽ, அந்த ടിപ്പു സുൽത്താൻ തകർത്ത കോവിൽ இந்த കാലത്ത് ആരിഫ് മുഹമ്മദ് ഖാൻ വന്ന് அந்த இடത്തിൽ ശിലാസ്ഥാപനം നടത്തി. അത് അയ്യാവുടെ സഹായത്താൽ.
திப்பு சுல்தான் காலத்தில் கண்ட அந்த சிவாலயம் மேதகு கேரள மாநிலத்தினுடைய இக்கால ஆளுநர் திரு ஆரிஃப் முகமது கான் அவர்களால் திருப்பணி தொடங்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்தியை விபின் அவர்கள் நமக்கு சொன்னார்கள்.
அன்பர் அவர்கள் கேட்டது போல பாண்டே ஒரு இடத்துல இருந்தாருன்னா ஒன்று அரசியல்வாதிகள் இருப்பாங்க, இல்லாட்டி அரசியல் இருக்கணும். ரெண்டு இல்லாட்டா பாண்டேவே அங்கே அரசியல் பண்ணிட்டு வந்துடுவான். இங்கே இரும்படிக்கிற இடத்துல ஈக்கு என்ன வேலை என்பது போல நானே வியந்துக்கிட்டு இருந்தேன். ஒரு பரம வைணவ குடும்பத்தில் பிறந்த என்ன 10 நிமிஷத்துல சைவனா சுத்த சைவனா மாற்றி என் ஒய்ஃபு பார்த்தா பதறிடுவா, உங்களை நான் எப்படி அனுப்புனேன் இப்படி வந்திருக்கீங்களே சிவாய நம அப்படின்னா.
எதிர இருப்பவர்களை ஈர்க்கக்கூடிய காந்த சக்தி சிவன்.
அவங்க அப்பா வச்ச பேரு அருண்மொழித்தேவன், உலகம் வச்ச பேரு ராஜராஜ சோழன். அவனே அவனுக்கு வைத்துக் கொண்டது சிவபாத சேகரன். அந்த பாதத்தை தூக்கி என் தாள்ல வச்சுக்கிட்டு இருப்பேன் திருமண இடமெல்லாம். சிவபாதத்தை எப்படி சார் சேகரம் பண்ண முடியும்? கொஞ்சம் யோசி. அவ்வளவு அராஜகம் பண்றான், அவனே நல்லா இருக்கிறான். அப்ப என்ன செய்யுது? பக்தி இல்லாததுனால பயமற்று போகிறது. நல்ல விஷயம் கையில இருந்தா 4 பேரோட பகிர்ந்து கொள்ளலாம். ஆச்சரியம் பாருங்கள், உலகம் முழுக்க இந்தியாவில் சொல்லப்பட்ட ஒரு தத்துவம், சந்தோஷம், மகிழ்ச்சி, பணம், அடுத்தவரை சந்தோஷப்படுத்தி பார்ப்பது புண்ணியம். இது மட்டும்தான் கொடுக்க கொடுக்க வளரும். தண்ணீரும் முதலைகளும் ஓடக்கூடிய அகழி இருக்கும். போர்க்காலத்துல எதிரி என் வீட்டுக்குள் வரட்டும், இந்த கோயிலுக்குள் நுழையக்கூடாது அப்படிங்கிறக்கா. வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து. என்ன செல்வம் நிறையணும்? நீங்காத செல்வம் நிறையணும். எப்படி நீங்காம இருக்கும் செல்வம்?
மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான் மறையறங்கள் ஒங்க நல்தவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.